திருகோணமலையில் சட்டவிரோத உபகரணங்களை பயன்படுத்தும் மீனவர்களுக்கும் சிறு மீனவ தொழிலாளர்களுக்கும் இடையில் ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக மீனவர் ஒருவர் காணாமல் போயுள்ளார்.
இருபத்தி ஐந்து வயதான அழகுராசா தங்கரூபன் என்பவர் தனது கையடக்க தொலைபேசி மூலம் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் நேற்று அதிகாலை இரண்டு பத்து மணியளவில் இந்த குறுந்தகவலை அனுப்பியுள்ளார். இந்த குறுந்தகவலை பார்க்கும் போது அவர் பதற்றமடைந்துள்ள நிலை புலனாகின்றது. தடை செய்யப்பட்ட மீன்பிடி உபகரணங்களை பயன்படுத்தும் சிலர் தன்னை கொலை செய்வதற்கு தயாராகுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
பதினொன்றரை மணிக்கு தொழில் போனது. ரெண்டு பத்துக்கு மெசேஜ் வந்து இந்த கோணில் அங்கே கடலுக்கு நாங்கள் தேடிப்போம், ஆள் இல்லை, போட்டு தான் இருக்கு. அது அப்புறம் நாங்கள் போலீஸில் போய் முறைப்பாடு கொடுத்து செய்தோம்.
தேடி போய் நாலு மணி அளவில் வெள்ளத்தை கண்டவிய வெள்ளத்தை கண்டு பார்க்க ஆள் உள்ளே இல்லை.
எங்களை தம்பி கடலுக்கு போனவர் பதினொன்றரைக்கு வீட்டேருந்து போய் போட்லேருந்து கடலுக்கு போய் பன்னெண்டு பன்னெண்டு மணிக்கு போனவர். கடலுக்கு போயிட்டு பல விட்டு படுத்துட்டு கேட்கல சுருக்கலக்காரர் போய் யார் டிஸ்கோவில் போட்டுக்காரர் போய் ஒழுப்பி எனக்கு அடிக்க வராங்கன்னு சொல்லி அடிக்க அடிக்க போகிறாங்கன்னு சொல்லி மெசேஜ் போட்டு ரெண்டு பத்துக்கு எனக்கு அடிக்க போகிறாங்க, அண்ணாவையும் கூட்டிகிட்டு கெதியாக வா இந்த இடத்துக்குன்னு. நாங்கள் சரியாக அந்த இடத்துக்கு முடிஞ்சது அவர் பார்க்க மெசேஜ் பார்க்க ரெண்டரை மணி மூன்று நாலு மணி மூன்றே முக்காலுக்கெல்லாம் நான் போட் அடிக்க போயிட்டேன். அந்த போட்டில் போய் பார்த்தா போட்டில் ஆள் இல்லை. கடலெல்லாம் லைட்டெல்லாம் அடித்து தேடி பார்த்தா காண இல்லை. பார்த்துட்டு உடனே நான் அப்புறம் ஆறு போலீஸுக்கு போனோம். கொடுத்து எல்லா விசாரணையும் மெசேஜ் போட்டிருக்கேன். அவர்கிட்ட போட்டுக்கு மெசேஜ் போட்டிருக்கேன், அவர்கிட்ட கூட்டாளி படின்னு மெசேஜ் போட்டிருக்கேன். இப்படி என்ன சுருக்குள்ள அடித்து கொல்ல போகிறாங்க போல இருக்குன்னு கூடி மெசேஜ் போட்டிருக்கேன். எல்லா ஆதாரமும் கொடுத்துருக்கோம். கொடுத்து இது வரல எங்களுக்கு எது ஒரு தகவலும் கொடுக்கல. சந்தேக நிவரையும் நான் சொல்லியிருக்கேன். ஆனால் அவங்கள்ட்ட எந்த ஒரு விசாரணையும் எங்களுக்கு எடுக்க இல்லை. எடுத்து என்ன பரமொழியும் எங்களும் சொல்ல இல்லை. திருப்பி திருப்பி வந்து எங்களை தான் விசாரிச்சு கொண்டிருக்காங்க.
மீன்பிடி தொழிலுக்காக சென்ற மீனவர் ஒருவர் காணாமல் போயுள்ளதாக முறைப்பாடு கிடைத்துள்ளதாக திருகோணமலை துறைமுக போலீசார் தெரிவித்தனர். இரண்டு சகோதரர்களை கொண்ட தங்கரூபன் தனது குடும்பத்தின் ஜீவனோபாயத்திற்காக வீட்டிலிருந்து கடலுக்கு மீன்பிடிக்கச் சென்றுள்ளார். எனினும் அவர் தொடர்பிலான தகவல்கள் கடலின் எப்பகுதியிலிருந்தும் கிடைக்கவில்லை. டி எம் நான்கு இரண்டு மூன்று பூஜ்ஜியம் என்ற தங்கரூபனின் படகு தற்போது திருகோணமலை துறைமுக போலீஸ் நிலையத்தில் காணப்படுகின்றது. மீனவர்களின் இரண்டு தரப்பினருக்கிடையிலான பிரச்சினையாக இது அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் இது தொடர்பிலான விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாகவும் போலீசார் தெரிவித்தனர்.